தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். அதிரடியாக கட்சியிலிருந்து நீக்கப்பட்டார். அதிரடியாக கட்சியிலிருந்து நீக்கப்பட்டார் என்ற தலைப்பில் இந்த காணொலியை நாம் காண்கிறோம். திமுக ஆட்சியில் தமிழகம் முழுவதும் பெண்கள் பாலியல் கொடுமைக்கு உள்ளாகி வருகின்றனர். சமீபத்தில் சென்னை அண்ணா பல்கலைக்கழகத்தில் ஒரு மாணவி பாலியல் கொடுமைக்கு உட்படுத்தப்பட்டார். இந்த சூழ்நிலையில் எதிர்க்கட்சிகள் அனைத்தும் போராடி வருகின்றன. இந்த சூழ்நிலையில் சென்னையில் ஒரு சிறுமி பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்டார். அதற்கு காவல்துறை ஆய்வாளர் ராஜு உடந்தையாக இருந்தார். சம்பந்தப்பட்ட குற்றவாளி அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தை சார்ந்த 103வது வட்டச் செயலாளர் சுதாகர் என்பது தெரிய வந்தது. காவல்துறை அவரை தப்புவிக்க முயற்சி செய்தது. இது ஊடகங்களில் பெரிய விஷயமாக பேசுபொருளானது. இந்த சூழ்நிலையில் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தை சார்ந்த ஒருவர் பாலியல் குற்றத்தில் ஈடுபட்டது தெரிய வந்த காரணத்தினால் எடப்பாடி பழனிசாமி ஆத்திரமுற்று உடனடியாக சென்னை 103வது வட்டக்கழக செயலாளர் சுதாகர் அவர்களை கட்சியிலிருந்து நீக்கினார். கட்சி தொண்டர்கள் யாரும் சுதாகரோடு தொடர்பு கொள்ளக்கூடாது என்று எச்சரித்துள்ளார். பாலியல் குற்றத்தில் சம்பந்தப்பட்ட அதிமுக பிரமுகர் சுதாகர் அதிமுகவிலிருந்து அதிரடியாக கட்சியிலிருந்து நீக்கப்பட்டது சென்னையில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.